ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னுதிருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சுடிக் கொடுத்தாளைச் சொல்லு சூடிக் கொடுத்த சுடர்குடியே தொல்வாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதியன்னை மாத்தம் நாம் கடவா வண்ணமே நல்கு. சூடிக் கொடுத்த சுடர்குடி என்னும் பாடவல்ல நாச்சியார் என்னும் கொண்டாடப்படுகிறதான ஆண்டாளுடைய திருப்பாவையிலே இன்றைய தினம் 18வது பாசுரத்தை அனுபவிக்க கூடியுள்ளோம். இந்த பாசுரமானது புருஷகார பூதையாக இருக்கக்கூடிய பிராட்டியை எழுப்புகிற பாசுரம். 18வது பாசுரம் தொடக்கமாக உந்து குத்து முப்பத்து இந்த மூன்று பாசுரங்களாலே பிராட்டியை தனியே எழுப்பி பகவானை எழுப்பி பிராட்டியும் பகவானையும் சேர்ந்து எழுப்பும்படியாக தத்துவமன்னு தாவு. இது தேவரீருக்கு தர்மமாகவும் இருக்காது ஸ்வரூபமாகவும் இருக்காதுன்னு சொல்லி முடிக்கக்கூடிய மூன்று பாசுரங்கள் பர்யந்தம் பிராட்டியை எழுப்பக்கூடிய பாசுரம். ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம் என்று சொன்னாலே நப்பின்னை பிராட்டி கண்ணோ அவளே பட்ட மகிழ்ச்சி. நீளான்னு சொல்லப்படுகிற நப்பின்னை பிராட்டி இதைத்தான் பராசரப்பட்ட சாதிக்கிற போது நீளா துங்க ஸ்தனகிரிதடி சுத்தமுத்போத்த கிருட்டம் பாராத்தியம்சம் ஸ்ருதி சதசரசத்த மத்தியாவயந்தி ச உச்சிஷ்டாயாம் ஷஜி நிகழிதம் யாபலாத்கிருத்த புங்தே கோதாதஸ்யை நம இதமிதம் புயே வாஸ்து புயான்னு இந்த பாசுரமே அப்படியே சேர்ந்திருக்கிறதோ என்று கொள்ளும் அளவுக்குத்தான் தானும் திருக்கோட்டியூரிலே எழுந்தருளிருக்க செய்தேவே இப்பாசுரத்தை, அதாவது இந்த தனியனை சுவாமி பராசரபட்டர் அனுசந்தித்தார், அதாவது சேவித்தார். அதை அப்பொழுதுதான் அந்த முதல்ல சுவாமி அதை இயற்றினார்னு சொல்லுவார்கள். இந்த பாசுரத்துக்கும் திருக்கோட்டியூர் நம்பிகளுடைய திருக்கோட்டியூருடைய நம்பிகள், திருக்கோட்டியூர் நம்பிகள்ங்கிறது சுவாமி எம்பெருமானாருடைய ஆச்சாரியர்கள். ஐந்து ஆச்சாரியர்களுக்குள்ளே பஞ்சாசிரய பதாசிரயாகான்னு சொல்லும்படியாக ராமானுஜருக்கு ஐந்து ஆச்சாரியர்கள். பெரிய நம்பிகள் பஞ்சசம்ஸ்காரம் சாதித்த ஆச்சாரியர், பெரிய திருமல நம்பிகள் வால்மீகி ராமாயணத்தொருவர் காலம் காலக்ஷேபம் செய்து கொடுத்த ஆச்சாரியன், திருக்கோட்டியூர் நம்பிகள் அவரிடத்தான் திருமந்திரார்த்தத்தையும் சரமஸ்லோகார்த்தத்தையும் கேட்டுக்கொண்டார். அது திருக்கோட்டியூருக்கு 18 பரியாயம் எழுந்துள்ளார் சுவாமிங்கிறதெல்லாம் சரித்திரம். அதற்கப்புறம் திருமாலையாண்டானிடத்திலே 1000 பாசுரங்கள் திருவாய்மொழியை சுவாமி அவரிடத்திலே கேட்டுக்கொண்டார். அப்புறம்தான் ஆழ்வார் திருவரங்க பெருமாளர் சுவாமி அவர்தான் மற்ற 3000 பாசுரங்களையும் அவருக்கு அனுகிரகம் பண்ணி கொடுத்தவருங்கிற பெருமைகள். ஐந்து ஆச்சாரியர்களிலே திருக்கோட்டியூர் நம்பிகள், அந்த திருக்கோட்டியூர் நம்பிகளினுடைய திருக்குமாரத்தி. இப்ப சுவாமி என்ன பண்றார்? வீதிகளிலே சுவாமிக்கு திருப்பாவஜியர்னு தானே பேர். சுவாமிக்கு திருப்பாவஜியர்னு தான் ராமானுஜருக்கு திருநாமம். கோயிலண்ணர், திருப்பாவிஜியர், இதெல்லாம் தான். வீதிகளில் சுவாமி மாதுகரத்துக்கு எழுந்துருளச் செய்தவே அவர் என்ன பண்ணுவாராம்? திருப்பாவை அனுசந்தானம் பண்ணி கொண்டே வீதிகளிலே சுவாமி எழுந்துருளி வருவாராம். அப்ப அந்த திருப்பாவை சேவிச்சுட்டே வரும்பொழுது திருக்கோட்டியூர் நம்பிகள் திருமாளிகைக்கு வந்துட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் அப்படியே எல்லா இடங்களையும் மாதுகரத்துக்கு எழுந்துள்ள மாட்டார். சில ஒரு 5-6 திருமாளிகள்ல மாத்திரம்தான் மாதுகரத்துக்கு எழுந்துள்ளுவாராம். அப்படி வர்றச்சே திருக்கோட்டியூர் நம்பிகளுடைய திருமாளிகைக்கு வந்து சேர்றச்சே அந்த பெண் பிள்ளை கதவை திறந்து கொண்டு வெளியில வந்திருக்கா. வந்த உடனே சுவாமி சேவிச்ச உடனே தடார் விழுந்து நமஸ்காரம் பண்ணாராம் அந்த திருக்கோட்டியூர் நம்பிகளுடைய திருக்குமாரத்திய. உடனே அந்த பெண் பிள்ளை ஓடி போனாளாம். உள்ள போய், தந்தையாரே, சுவாமி எம்பெருமானார் வரார் அப்படி கதவை திறந்துன்னு வெளியில போனேன், தடார் விழுந்து தண்டனிட்டு சமர்ப்பித்தார், தண்டம் சமர்ப்பித்தார் அப்படின்னு உடனே அவர் சுவாமி சொன்னாரா, ஒன்றும் அதுக்கெல்லாம் ஒன்றும் பதற வேண்டாம், அவருக்கு உந்து மதகளித்தன் பாசுரம் அனுசந்தானமாக இருந்திருக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டாராம். உந்து மதகளித்தன் பாசுரம், இந்த பாசுரம் அனுசந்தானமாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும்னா ஒரு சிஷ்யர் என்ன பண்ணுவார்னு ஆச்சாரியருக்கு தெரிகிறது. அவருடைய காரியத்தை கொண்டே ஆச்சாரியர் என்ன அவர் என்ன செய்து கொண்டிருந்திருப்பாருங்கிறத சொல்ல தெரிகிறது. அப்படின்னு சொன்னா அவர்கள் எத்தனை தூரம் ஆச்சாரியர்கள் பிரதிபத்தியோடு எழுந்து இருந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது நமக்கு புரிகிறது. ஆகா, இன்றைய பாசுரம் உந்து மதகளை தன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தங்கமிழும் குடலி கெடுதிரவாய் வந்தெங்கும் கோழி அடைத்தனா மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலனங்கள் குவினா வந்தார் விரலியின் மைத்துனன் பேர்பாட செந்தாமரை கையால் சிறான் படை ஒழிப்ப வந்து திரவாய் மகிழ்ந்து ஏலோ ரம்பாவாய்னு எழுப்பின பாசுரம். பிராட்டியே, நப்பின்னை பிராட்டியே, புருஷகார பூதியாக இருக்கக்கூடியவளே, நீதான் கண்ணனை பெற்றுத்தர வேணும். கும்பனுடைய மகளோ இல்லையோ, யசோதை பிராட்டியினுடைய கூட பிறந்தவர் கும்பர். அந்த கும்பரனுடைய பெண்ணுக்குத்தான் நப்பின்னை என்பது திருநாமம். அந்த நப்பின்னை பிராட்டி இவ்வளவு நேரம் எழுப்பி பார்த்தா ஒன்றும் எந்துக்கல. சரி பார்த்தார், தாயார புருஷகார பூதையாக பற்ற வேண்டும். ஏன்னா அந்த ரெண்டும் பண்ணாததுனாலதான் சூர்பனகம் அடிந்தே போனால் மூக்கர் விட்டாள், ராவணன் மாண்டு போனான். போட்டானா அது சொல்லுவாளோ இல்லையோ. அப்ப புருஷகார பூதைன்னு சொன்னா விபீஷணாழ்வான் வாழ்ந்து போனான், காக்க விபீஷணாதிகள் வாழ்ந்து போனார்களே, எதற்கா எப்படி அப்படின்னா பிராட்டியை பற்றினார்கள். காகம் பற்றித்தான்னா வந்து விழுந்தது, என்னவோ கீழே விழுந்தது, பிராட்டி பக்கத்துல இருந்தா உடனே அந்த காகாசுரனை அவன் கால் வந்து சக்கரவர்த்தி திருமகன் பக்கத்திலே காலை காட்டுன்னு விழுந்திருக்கான். ஆனா அதை திருப்பி போட்டு இந்த மாதிரி சரணாகதி பண்ணி விட்டான் அப்படின்னு ததாமி எதத் விரதம்மன்னு தேவாள் சொல்லியிருக்கோம் இல்லையோ, இப்ப இவனை ரட்சித்து கொடுத்தாக வேண்டும் அப்படின்னு சொல்லி அதனாலே புருஷகார பலத்தாலே காகந்தலை பெத்ததுன்னு சுவாமி பிள்ளை உலகாரியனுடைய திருவாக்கு. அது விபீஷணன் என்று சொல்லக்கூடியவன், விபீஷணனும் பிராட்டியை முன்னிட்டு கொண்டன்னோ பற்றினான் அப்படின்னு பார்த்தா அவனும் வாழ்ந்து போனான். இதை இவாளெல்லாம் வாழ்ந்ததற்கு காரணம் சூர்பனக பிராட்டி பக்கத்துல போவே இல்லை, பிராட்டியை மீறி கொண்டுதானே இவ இங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி தொந்தரவு பண்ணா. மூக்கருவிட்டாள், கொல்லவரக்கி மூக்கருந்திட்ட குமரனார் என்று சொல்லுகிறோம். ஆக இதெல்லாம் நடந்ததோ இல்லையோ, அது இல்லாமல் இருக்க வேண்டும் என்னால் பிராட்டியை முதலிலே பற்ற வேண்டும் அப்படின்னு இந்த கோட்டியாலாம் தெரிஞ்சுட்டா. இப்ப என்ன பண்றா, பிராட்டியை போய் எழுப்புகிறார்கள். அதான் புருஷகார பூதியாக இருக்கக்கூடியவள் புருஷகாரம் பண்ணுகிறாள், நமக்கு சிபாரிசு பண்ணுகிறாள். பிராட்டின்னு சொன்னோம்னா தாயாரை சேவித்து விட்டு பிற்பாடுதான் பெருமாளை சேவிக்க வேணுங்கிற கிரமம் உண்டோ இல்லையோ. ஆக உந்து மதகளித்தன்னோடாத தோல்வழியன், நல்ல மத ஜலம் பெருகி ஓடக்கூடிய ஒரு யானையை கூட அடக்கக்கூடிய சக்தி படைத்தவரா நந்தகோபர். அதனாலதான் அவரை உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன், பின்வாங்கி போக மாட்டாராம், முன்னாடி போவாராம். மத ஜலம் ஒழுகினாலும் பரவாயில்ல, அதை சண்டை போட்டு நேருக்கு நேர் சண்டை போட்டு அதை எப்படியாவது அடக்க வேணும் அப்படிங்கிற சாமர்த்தியம் படைத்தவரா உந்து மதகளித்தன் ஓடாத தோல்வழியன். பகவானுக்கும் தோல்வழி உண்டு. பகவானுக்கு தோல்வழி உண்டுன்னா எங்கேருந்து வந்திருக்குமா? பெருமானிடத்திலேருந்து. இவர் தோப்பனாருக்கும் அப்படிதான் இருக்கார், இவர் அப்படிதான் இருக்கார். ஏன்னா பகவானை நினைத்தோம் என்ன, நம்ம நினைச்சிட்டோம்னா பகவான் நம்மை நினைத்து கொண்டால் நமக்கு இருக்கக்கூடிய குற்றம் குறைகளை பார்த்துட்டா பெருமாள் கொடுத்துட முடியுமான்னா முடியாது. நம்மளுடைய தோஷங்களையே போக்கியமாக கொண்டால்தான் அவனாலே நம்மை ரட்சிக்க முடியும். அப்படி இருக்கிற போது பெருமானுடைய அவன் இருக்கிற இருப்பு நமக்கு தெரியும் இல்லையோ, சர்வேஸ்வரன் சர்வரட்சகன்னு சொல்லப்படுகிற நியந்தாவாக இருக்கக்கூடிய எம்பெருமான் மட்டும் அவனைத்தான் சொல்லுவோம். அது வாக்கியங்கள்லாம் சொல்லும்போது ரொம்ப உயர்ந்தவன் சொல்லுதோ இல்லையோ. ஆக அவன் மனதுக்கும் வாக்குக்கும் எட்டாத தொலைவில் இருக்கக்கூடியவன் எம்பெருமான், அவனுடைய கல்யாண குணங்களை அனுபவிக்க முடியாது. ஆனாலும் ந பிபேதி குதர்ஷனா என்று எம்பெருமான் ஆனந்தம் பிரம்மணோ வித்வான் என்னும் எம்பெருமானுடைய வலிமை நமக்கு தெரியும். அவனுக்கு தோள் அப்படின்னா அந்த மல்லாண்ட தெண்டோள்னு ஆழ்வார் திருவாக்கு பெரியாழ்வாரோடது. இங்கே ஓடாத தோல்வழியன் என்று சொன்னால் இவர் ரொம்ப சாமர்த்தியக்காரர், அவர்கிட்ட தான் இங்கே வந்திருக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு. ஆக உந்து மதகளை தன்னோடாத தோல்வழியன் நந்தகோபாலன், அவர் தான் நந்தகோபாலன். மருமகளே பின்னாய்னா நந்தகோபனுக்கு மருமகளா? இன்னும் திருக்கல்யாணம் எல்லாம் ஆகணுமே, இப்பவே மருமகளானா? ஊர்ல இருக்கிறவா அத்தனை குழந்தைகளுமே மருமகள் தான். இவளை என்னதுக்கு குறிப்பா சொல்லுது? சொல்லணும்னா என்ன சொல்லியிருக்கணும்? கும்பர் மகளேன்னு சொல்லியிருக்கணும். கும்பரோட பொண்ணு தானே கும்பர் மகளேன்னு சொல்லியிருக்கலாம். அதை விட்டுட்டு நந்தகோபன் மருமகளேன பின்னாய் இவளை எழுப்பணும். ஏன்னா இவளுக்கு இவளை முக்கியமா இவளை அழைக்க வேண்டும், இவளை தானே எழுப்பணும். அதுக்காக நப்பின்ன பிராட்டியினுடைய பெருமையை சொல்றா.
எவ்வளவு வலிமை படைத்தவர் உங்க மாமனார் அப்படின்னா அவளுக்கு ஒரு பெருமை ஏற்படுகிறது. அதுதான் உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் எழுப்பினாவர். நப்பின்னாய் கந்தங்கவழுங்குடலி கடிதரவாய். கந்தங்கவழும் அவருடைய குழல்கள் இந்த குழல்கள்லாம் இருக்கும் இல்லையோ கூந்தல், அதுல நறுமணம் வீசுகிறதா. ஏன்னா வாசனருங்குழலாட்சியர் அந்த அந்த திருக்குடல்ல எவ்வளவு வாசனை வருதுன்னா பகவானுக்கு சர்வகந்தா சர்வரசகா, இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் எம்பெருமான் கொடுக்கக்கூடியதுதான் இந்த கந்தமே, இந்த ரசமே. ஒரு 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 இந்த இந்த திருக்கண்ணமதுன்னா இப்படி இருக்கு, வெல்லம்னா இப்படி இருக்கு, இனிக்கிறது அப்படிங்கிறோம், பாக்கானா கசக்கிறது அப்படிங்கிறோம். இதெல்லாம் லோகத்துல இருக்கக்கூடியது என்னென்ன இப்படி இருக்குங்கிறோம். உலகத்துல இருக்கக்கூடிய சர்வ வஸ்துக்கும் அந்த வாசனையை கொடுத்து அதன் பிரகாரம் அதற்கு இருக்கக்கூடிய ஒரு கந்தத்தை பரிமளத்தை கொடுக்கிறான் என்னால் அது எம்பெருமானோடது. அப்ப எம்பெருமானையே இவ தானே புருஷகார பூதியா இருக்கா. அப்ப எம்பெருமான் இவர் சொல்றத கேட்கிறார். அப்ப இவர் சொல்றதை கேட்கிறார். அப்ப கடைக்கண் நோக்கு கொடுக்கும்படியா கடைக்கண்ணால பார்த்துட்டானா உடனே அவர் அந்த காரியத்தை பண்ணிவிடுறார். அப்ப அவனிடத்துலயும் இருக்குமோ இல்லையோ, இவதானே கிருஷ்ணாவதாரத்துக்கு பட்ட மகிழ்ச்சி, இவதானே. அதனாலே நப்பின்ன பிராட்டிய அவ கந்தங்கமழும் குடலி கடைதிரவாய். நல்லா கந்தமெல்லாம் நல்லா கூந்தெல்லாம் ரொம்ப வாசனையா இருக்கே, திருமேனியெல்லாம் வாசனையா பரிமளிக்கிறதே, அப்படி இருக்கக்கூடிய பெண்ணே நப்பின்ன பிராட்டிய வாசல் கடை திறவாய், வாச கதவை திறக்க மாட்டியா, நாங்கெல்லாம் வரணும். விடிந்ததற்கு அடையாளம் என்ன கேட்குறாங்க. சொன்னா விடிந்ததற்கு அடையாளம் என்ன அப்படின்னா கந்தங்கமழும் குடலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அடைத்தனகான் வந்து மதகளித்தன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மறுமலையன பின்னாய் கந்தங்கமழும் குடலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அடைத்தனகான். கோழியெல்லாம் எல்லா இடத்துலையும் அதெல்லாம் கூவ ஆரம்பிச்சிருது. கோழி கூவும் என்னுமால் அப்படின்னு திருமங்கையாழ்வார் பாசுரம் இருக்கு இல்லையோ, கோழியெல்லாம் எல்லா இடத்துலையும் ஒரு இடத்துல இல்லை, வந்து எங்கும் கோழி அடைத்தனான். எல்லா இடத்துலையும் அந்த காரத்தால அந்த கோழி சேவல் எல்லாம் கூவுறதோ இல்லையோ, வந்து எங்கும் கோழி எல்லா இடங்களிலும் கோழி அடைத்தனான். மேலே இன்னொரு அடையாளம் சொல்றா, மாதவி பந்தல் மேல் குறுக்கத்தி கொடி இருக்கோ இல்லையோ, அந்த கொடி மேல இருக்கக்கூடிய குயில்கள் எல்லாம் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினான். பல்காலம் பல காலமாக குயில்கள்லாம் கூவிண்டே இருக்கான். மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினா. இதெல்லாம் அடையாளம் சொல்றா. அடையாளம் கேட்டா என்ன, சில பாசங்கள அடையாளம் உள்ளப்படுத்துட்டு கேப்பா என்ன விடிந்ததற்கு அடையாளம் என்ன, சில இடங்கள்ல இருக்காது. இப்ப திரும்ப வந்திருக்கோம் இல்லையோ, அது கீழே 2-3 பாசனமா சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். அதுல மாதவி பந்தல் மேல் குறுக்கத்தி பூ, குறுக்கத்தி கொடி, அதுல இருக்கக்கூடிய குயில்கள்லாம் கூவுறது. இப்ப மட்டும் கூவல, பல காலமா கூவிண்டே இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம், விடிய போறதுன்னு அர்த்தம். அதுக்கு ஏதோ இந்த விடிதல் அப்படின்னா அதுக்கெல்லாம் அந்த பட்சிகளுக்கெல்லாம் இதைத்தான் சொல்லுவாரான் பிள்ளை பிள்ளை ஆழ்வான்ங்கிற சுவாமி சாதிப்பறான். குயில்கள் தான் நம்மளுடைய ஆத்ம உஜ்ஜீவனத்துக்கு காரணமா இருக்கு பாரு அப்படிங்கிறான்.
அது இந்த பறவை சத்தம் அந்த நாளை பத்தி சொல்லிட்டு இருக்கா. அப்ப பறவைகள் இன்னைக்கும் உண்டு, கிராமங்கள்ல போனா நம்ம அத்தங்க அனுபவிக்கலாம். குயில்கள் அந்த விடிகாத்தால சத்தம் போடும். சத்தம் போட்டாலே நமக்கு என்ன வந்துடும்? ஓ விடிய போகுது. பார்த்தோம்னா மணி 3:45 இருக்கும். 3:45ன்னு பார்த்தோம்னா நம்ம எழுத்தி போட்டு நம்ம தூங்கிடுவோம். தூங்கிட்டா அதுக்கப்புறம் 7:30 மணி ஆயிடும். முடிஞ்சு போச்சா? ஆஹா, இது அந்த அந்த பட்சிகளினுடைய நாதம் தான் நம்முடைய ஆத்ம உஜ்ஜீவனம். ஏன் நம்மளோட ஆத்ம உஜ்ஜீவனம் சொல்றார்? விடிகாத்தால எழுந்திருந்தா தான் தீர்த்தமாடணும், தீர்த்தமாடினா தான் சந்நிதிக்கு போகணும், சந்நிதிக்கு போனா தான் திருப்பள்ளி எழுச்சி, சந்நிதிக்கு போனா தான் திருப்பாவை, இதெல்லாம் சேவிச்சா கார்த்தால பகவானை சேவித்து விட்டு அவனுடைய திருநாமங்களை சேவித்து விட்டு நாம சங்கீர்த்தனம் பண்ணி பெருமாளுக்கு இத்தனையும் பண்ணோம்னா அது ஒரு தனி ஆனந்தமோ இல்லையோ? அப்ப இந்த ஆத்ம உஜ்ஜீவனம், ஆனந்தம்னு சொன்னா பகவானுக்கு அது முகோல்லாசமாக இருக்க வேணும், அதுக்காக தானே பண்றது. இப்ப அந்த ஆத்ம உஜ்ஜீவனத்துக்கு காரணமா எது இருக்கு? காலம்பர பட்சி சத்தம் போட்டுதுன்னா நம்ம எந்துட்டோம்னா தான் அது ஆத்ம உஜ்ஜீவனத்துக்கு சரியாயிடுது. ஆஹா, அதைத்தான் இங்க சொல்லுவாரான் பிள்ளை பிள்ளை ஆழ்வான் தானும் முதோ பாசத்துக்கு சொல்லுவோம், பிள்ளை புள்ளும் சிலம்பினகான்ல. ஆஹா, அந்த மாதவி பந்தல் மேல் பல்கால் உயிரினங்கள் உயிரினகான், அது அப்படியே உறங்கிட்டே இருக்கு, கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை. கண்டுக்கவே இல்லைன்னு அர்த்தம், அது உறங்கி கொண்டே உள்ளது. இப்பதான் ஒன்று ஒன்றா எழுந்துருது. எப்படின்னா இந்த இடத்துல ஒரு வாக்கியம் சொல்றான், நோபஜனம் ஸ்பரம் இதன் சரீரம் என்ன. எப்போ ஒருத்தன் இந்த லோகத்தை விட்டு புறப்பட்டு போயிட்டானோ அவன் சொந்தக்காரா பந்தக்காரா எல்லாம் பார்த்துட்டா இந்த ஆத்மா புறப்பட்டு எல்லாரையும் போயிட்டு வரேன் போயிட்டு வரேன் அப்படின்னா சொல்ல போறது. அது மாட்டு சடான்னு பிறந்து போயிடும். அது மாட்டு கூவிட்டே இருக்கும். இவ்வளோ நேரம் கூவிட்டே இருந்தது, சடான்னு புறப்பட்டு போயிடும். அது மாட்டு விடிஞ்சு போச்சுன்னா பறந்து போயிடும், பக்கத்துலேயே இருக்காது. இப்போ இந்த ஆத்மா அப்படிதான் விடியற்கா, அதாவது புறப்படுகிற பொழுது இன்னார் எனக்கு இத்தனை நாள் தெளிவு பண்ணி போட்டா, இன்னார் இத்தனை மாதிரி என்னெல்லாம் என்னை காவந்து பண்ணா, இவ்வளவெல்லாம் எனக்கு சொன்னான்னு யாரையும் பார்ப்பது கிடையாது. புறப்படுறதுன்னா ஆத்மா புறப்பட்டே போய் சேர்ந்து விடும். அதான் இது இந்த இடத்துல சொல்றான். ஆஹா, மாதவி பந்தல் மேல் பல்கால் விரணங்கள் வினகான் பந்தார் விரலி. ஏன்னா கண்ணன பெருமானவன் இந்த பந்து விளையாட்டுல தோக்கடிச்சுடலாம். கையில என்ன வச்சுருக்கா, ஒரு பக்கம் கண்ணனை தோக்கடிச்ச உடனே கண்ணனை நல்லா கட்டியே பிடிச்சுட்டா, அண்ணா இறுக்கி அணைச்சுட்டா. இப்படி ஒரு கையில பந்து வச்சுருக்கா, ஒரு கையில கிருஷ்ணனை அணைச்சுருக்கா. அப்ப இது என்ன? இது லீலைக்கு விஷயம். இது என்ன? போகத்துக்கு விஷயம். இது லீலோபகரணம், இது போகோபகரணம். ஆச்சா, அதுக்கப்புறம் இது நாராயணன். இந்த இடத்துல இருக்கிறது நாராயணன் தானே. மேல நாராயணனே நமக்கே பிரதர்வான்னு சொன்னாலும் இது என்ன? நாரம். அப்படின்னா இந்த வஸ்து, இது ஒரு வஸ்து தானே. இந்த வஸ்து உலகத்துல நாரங்களுக்கு அயனமாக இருக்கக்கூடியவன் நாராயணன் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த இடத்துல இருக்கிறது நாராயணன், இங்க இருக்கிறது நாரம். அப்ப இது ஒரு லீலைக்கு விஷயம், இது போகத்துக்கு விஷயம். இது நாராயணன், இது நாரமாயித்து. மேலே இது பார்த்தா இது இது விபூதிமான். இது விபூதின்னு வச்சுட்டோம்னா இது விபூதிமான், விபூதிக்கு சொந்தக்காரனா இருக்கக்கூடியவன் இவன். அப்ப ரெண்டையும் வச்சுட்டா பந்தார் விரலி, பந்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய விரல்களை படைத்தவளே, பந்தார் விரலியும் மைத்துனன் பேர் பாட, உன்னோட மைத்துனன் உன்னுடைய மணாளனுடைய திருநாமங்களை பாடத்தான் இங்க வந்திருக்கோம், உன்னை எழுப்புறோம். பந்தார் விரலியும் மைத்துனன் பேர் பாட உன்னுடைய மைத்துனன் என்று சொல்லப்படுகிற மணாளன் இருக்கானே, கோயில் பிள்ளா இங்கே போதராய் கொண்டல் வண்ணா இங்கே போதராய்ன்னு மணாளன், மணாளன்னா அழிமணவாளன் இருக்காரு இல்லையோ? ஒரே ஊர்ல பெருமாள், பெருமாளுக்கு திருநாமம் அழகிய மணவாளன் சுந்தர ஜாமாதா. ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் அவருக்கும் அழகிய மணவாளன் தானே பேரு, அழகிய மணவாளன். அங்க பெருமாள் மூலமூர்த்தி மட்டும்தான், உற்சவமூர்த்தி இங்கே தான் எழுறார். பங்குனி ஆயிலத்துக்கு ஒரு நாள் அவருக்கு சேர்த்தி கண்டருளுகிறார். ஆக அந்த பெருமை படைத்தவர். ஸ்ரீரங்கத்திலேருந்து உறையூர் போவார், ஸ்ரீரங்கத்திலேருந்து வடதிருக்காவிரி வருவார். இப்படி பல இடங்களுக்கு எம்பெருமான் புறப்பாடு கண்டருளிக் கொண்டே உள்ளார். அத்தனை தூரம் பெருமை. பங்குனி உத்தரம்னு சொன்னா திருவரங்கத்திலே, பங்குனி ஆயில்யம் என்று சொன்னால் அது உறையூர்லே. பெருமாள் அங்க அழகிய மணவாளனாக பிரயோக சக்கரத்தை ஏந்தி கொண்டு பெருமாள் கமலவல்லி நாச்சியாரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான சந்நிதி. அங்க பெருமாள் ஆழ்வார் கோழியும் கூடலும் அதெல்லாம் மங்களாசாசனம் பண்ணியிருக்காரோ இல்லையோ. கரம்பனூர் உத்தமர், உத்தமர் கோவில் பக்கத்திலே இருக்கு. இவ்வளவு தூரம் பக்கத்திலேயே திருவரங்கத்தை சுத்தியே இருக்கக்கூடிய உபதேசங்கள் பல உண்டு. அன்பில் இருக்கு, அப்பக்குடத்தான் இருக்கு, உத்தமர் கோவில் இருக்கு, உறையூர் இருக்கு. இவ்வளவு சந்நிதிகள் அது திருவரங்கத்தை சுத்தி இருக்கக்கூடியது. அழகிய மணவாளம்னே ஒரு கிராமமே இருக்கு திருவரங்கத்துக்கு வடக்கு பக்கத்திலே. அழகிய மணவாளம் கோபுரப்பட்டின்னு பக்கத்துல ஒரு அங்கேயே ஒரு இடம் இருக்கு. அங்கேயும் பள்ளி கொண்ட பெருமாள் இருக்கார். ரொம்ப ஆச்சரியமான உபதேசம். கிராமமாக இருக்கக்கூடிய இடங்கள் தான். அங்கே அழகிய மணவாளன்னு சுந்தரராஜ பெருமாளா பெரிய பெருமாள். இந்த பெரிய பெருமாளை நிற்க வச்சா அத்தை விட உயரமா இருக்கார், அவ்வளவு பெரியவரா இருக்கார். அழகிய மணவாளன் சுந்தரராஜ பெருமாள், கிராமம் பேரு அழகிய மணவாளன்னே பேரு. அங்க சுந்தரராஜ பெருமாள் கேட்டிருக்கார். இதுக்காக பந்தார் பிறளியின் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை, உன்னுடைய மைத்துனன் மணாளனுடைய திருநாமங்களை பாட அவனிடத்திலே பிராப்தியை பெற அவனிடத்திலே பறையை பெறுவதற்காக வந்துள்ளோம். இதான் புருஷகாரம் பண்ணோம். பந்தார் பிறளியின் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சிறார் வளையொலிப்ப. செந்தாமரை கை, கையில நிறைய வளையெல்லாம் சாத்தின்றாளா. இதுதான் தாத்பரியம். திருக்கோட்டியூர் நம்பிகள் திருமாளிகைக்கு எம்பெருமானார் வருகிற பொழுது அந்த பெண் பிள்ளையானவள் கையிலே வளையெல்லாம் நிறைய சாத்தின்னு வந்து கதவை திறந்துருக்கா. இதை கேட்ட உடனே சில்லு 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 சில்லுன்னு சத்தம் கேட்டிருக்கோ இல்லையோ, கிலு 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 சத்தம் கேட்டிருக்கோ இல்லையோ. பார்த்தார், ஓ நப்பின்னை பிராட்டியே வருகிறாள் போலும் அப்படின்னு சாட்டாங்க வந்து நமஸ்காரம் பண்ணிட்டார். இதுதான் எம்பெருமானார் தண்டரிட்டு சமர்ப்பித்தார்னு சொன்னா, இதுதான் இந்த பாசுரத்துல செந்தாமரை கையால் சீரார்மலையில் இப்போ வந்து திரவாய் மகிழ்ந்து, நீ அழகா வரியே வந்து வந்து திரவாய் மகிழ்ந்து எங்களை கண்ணனம்பெருமானோடு சேர்த்து வைக்க வேண்டும் என்பதற்காக தேவரீர் வரணும், தேவரீர் வந்து திறந்து விடணும், திறந்து விட்டு நீங்க தான் உள்ளுக்குள்ள அழைச்சின்னு போனோம். எங்களுக்கு ஆனந்தம், எம்பெருமானுக்கும் ஆனந்தம், நமக்கும் ஆனந்தம், உமக்கும் ஆனந்தம், நமக்கும் ஆனந்தம். அந்த பரமானந்த வைகுந்தம்னு சொல்லும்படியா பரம ஆனந்தமாக ஏற்படுமே. ஆக அத்தனை தூரம் வந்தெங்கும் வந்தெங்கும் கோழி அடைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்காகிரணங்கள் குவினகான் பந்தார்பருடையன் மைத்துனன் பேர் வாழ செந்தாமரை கையால் சீரார்படை உழைப்பு வந்து திரவாய் மகிழ்ந்து ஏலோ ரம்பாவாய் என்று புருஷகாரத்தை முன்னிட்டு கொண்டு பகவானை பற்ற வேண்டும். புருஷகாரம் அல்லால் அல்லது ஈஸ்வரன் காரியம் செய்யான்னு சுவாமி பிள்ளைவலாரியனுடைய திருவாக்கு. அந்த தாத்பரியத்தை சொல்லும் அளவாகத்தான் இந்த பாசுரம் அமைந்துள்ளது. ஆண்டாள் திருவடிகளை சரணம். ஸ்ரீமத்தியை வெட்டித்தார்ய மனோநந்தன ஹேதவே நந்தநந்த சுந்தரியை கோதாயை நித்திய மங்களம்.